Tube Tamil வணக்கம். இஸ்ரேலும் ஈரானும் புதிய பிரச்சனைக்குள் இன்று உள்ளே புகுந்திருக்கின்றன. முதலாவதாக இன்று இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு ஈரானில் வைத்து கொல்லப்பட்ட ஹமாஸ் அமைப்பினுடைய தலைவர் இஸ்மாயில் ஹனியாவை யார் கொன்றார் என்பதை இதுவரை இஸ்ரேல் உரிமை கோராமல் இருந்தது. இப்பொழுது உத்தியோகபூர்வமாக அவருடைய படுகொலைக்கு தாங்களே பொறுப்பு என்று கூறியிருக்கின்றது. இன்னொரு நாட்டு எல்லைக்குள் பேச்சுவார்த்தைகள் நடைபெறுகின்ற ஒரு தருணத்தில் முக்கியமான ஒரு குழுவினுடைய தலைவர் ஈரானில் வந்து தங்கி இருக்கின்ற பொழுது அவருடைய ஹோட்டல் அறைக்குள்ளே யாருக்கும் தெரியாமல் உளவு பிரிவினர்களுடைய துணையுடன் ஏற்கனவே பல மாதங்களுக்கு முன்னர் வெடிகுண்டை வைத்து அவரை சரியான தருணத்தில் தீர்த்து கட்டிய இந்த செயலுக்கு யார் பொறுப்பு என்று தெரியாமல் இருந்தது. இஸ்ரேலினுடைய உளவு பிரிவாகிய மோசாட் பொறுப்பு என்று கூறப்பட்டாலும் இப்பொழுது இஸ்ரேல் உரிமை கோரி இருக்கின்றது. இந்த உரிமை கோரலானது சர்வதேச ரீதியாக தவறு என்றும் சர்வதேச சட்டங்களுக்கு முரணானது என்றும் ஈரான் கூறியிருக்கின்றது. எனவே ஈரான் இஸ்ரேலுக்கு இடையேயான முறுகல் இன்று காலை மேலும் ஒரு புதிய கட்டத்தை அடைந்திருக்கின்றது. கடந்த ஜூலை மாதம் இஸ்மாயில் ஹனியா கொல்லப்பட்ட பொழுது ஜென்ம பகைவனாகிய இஸ்ரேலினுடைய செயல் இது, இதற்கு பழிக்கு பழி விழிக்கு விழி வாங்கி தீருவோம் என்று கூறியிருந்த ஈரானினுடைய கோபத்தின் நெருப்பில் எண்ணெய் ஊற்றும் செயலாக இது அமைந்திருக்கின்றது. இதற்கிடையில் சிரியா நாட்டினுடைய உளவு பிரிவு தலைவர் ஜமீல் ஹுசைனை எங்கு கண்டாலும் தாங்கள் கைது செய்து சர்வதேச போர்க்குற்ற நீதிமன்றில் ஒப்படைக்க தயார் என்று லெபனான் நாட்டினுடைய பிரதமர் நஜீப் மிக்காட்டி அறிவித்தார். இவரை இப்பொழுது இன்டர்போல் போலீசார் தேடிக்கொண்டிருக்கின்றார்கள். ஒருவேளை இவர் லெபனான் மண்ணில் இருப்பாராக இருந்தால் உடனடியாக கைது செய்யப்படுவார் என்றும் லெபனான் அறிவித்திருக்கின்றது. இவர் சிரியா நாட்டினுடைய விமான உளவு பிரிவின் பொறுப்பாளராகவும் இருந்தவர். சிரியாவில் வீசப்பட்ட தாறுமாறான குண்டு வீச்சுகளினால் பல்லாயிரக்கணக்கானவர்கள் வகை தொகையின்றி கொல்லப்பட்டார்கள். அவர்களுக்கும் சிரியாவில் நடைபெற்ற போருக்கும் எந்த தொடர்பும் இல்லாமல் இருந்திருப்பதும் பெண்கள் சிறு பிள்ளைகள் அடங்கியதும் குறிப்பிடத்தக்கது. எனவேதான் கடந்த மே மாதம் பிரான்சில் நடைபெற்ற சிறப்பு விசாரணை நீதிமன்றானது இவரை சர்வதேச போர்க்குற்றவாளியாக அடையாளம் கண்டிருந்து இவருக்கு ஆயுள் கால சிறை தண்டனையும் விதித்திருந்தது. இந்த நிலையில் இவர் கைது செய்யப்பட வேண்டிய ஒருவராக இருக்கின்றார். எனவே சர்வதேச நாடுகள் தங்களுடைய நாடுகளில் நடைபெறுகின்ற நீதிமன்றங்களிலேயே ஆயுட்கால சிறை தண்டனை விதிக்கும் அளவிற்கு கடுமையான குற்றத்தை இவர் செய்திருக்கின்றார் என்பது இப்போதைய வாதாட்டமாக இருக்கின்றது. மேலும் அமெரிக்க மக்கள் மீதான தாக்குதலுக்கும் இவர் பொறுப்பாக இருக்கின்ற காரணத்தினால் அமெரிக்காவினுடைய விசாரணை பட்டியலிலும் இவர் இருக்கின்றார். அமெரிக்காவினுடைய நீதிமன்றத்தில் கடந்த டிசம்பர் மாதம் அன்று ஒன்பது குற்றச்சாட்டுகள் இவர் மீது வைக்கப்பட்டிருக்கின்றன. ஆகவே சர்வதேச ரீதியாக ரஷ்யாவை தவிர வேறு எங்கும் சென்று ஒழிய முடியாத ஒரு சூழ்நிலை இவருக்கு ஏற்பட்டிருக்கின்றது.
அதேவேளை இவர் மட்டுமல்ல, இஸ்ரேலினுடைய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகுவும் கண்ட இடத்தில் கைது செய்ய வேண்டும் என்கின்ற சர்வதேச போர்க்குற்ற நீதிமன்றாகிய ஐசிசியினுடைய உத்தரவு இருப்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் இன்று பாலஸ்தீனத்தினுடைய வைத்தியத்துறையினுடைய அறிக்கை வெளியாகி இருக்கின்றது. இதுவரை பாலஸ்தீனத்தில் கொல்லப்பட்ட மக்களினுடைய எண்ணிக்கை நாற்பத்தி ஐயாயிரத்தி முன்னூற்றி பதினேழு என்று அறிவித்திருக்கின்றார்கள். நேற்றிரவு நடைபெற்ற தாக்குதலில் இருபது பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இந்த நிலையில் காசாவினுடைய வடபுலத்தில் அமைந்திருக்கின்ற ஒரே ஒரு வைத்தியசாலை ஆகிய அபுசபியா வைத்தியசாலையை இழுத்து மூடிக்கொண்டு வெளியேறுங்கள் என்று இஸ்ரேல் அறிவித்திருக்கின்றது. அங்கிருக்கும் வைத்தியர்கள் தகவல் தருகையில் நானூறு பேர் இதில் இருக்கின்றார்கள் என்றும், இவர்கள் ஒட்சிசன் ஏற்றக்கூடிய நிலையில் இருப்பவர்கள் என்றும், இவர்களை அறக்க முடியாது என்றும், இது தவறான செயல் என்றும் கூறியிருக்கின்றது. ஆனால் இஸ்ரேலை பொறுத்தவரையில் இந்த இடத்தை வெற்றிடமாக்கி முழுமையாக தன்னுடைய ஆக்கிரமிப்பு பிரதேசமாகவும் மக்கள் அற்ற சூனிய வலயமாகவும் மாற்றுகின்ற திட்டத்தில் காசாவை இரண்டாக உடைத்து ஒரு பகுதியை இப்படி வெற்றிடமாக்கி கொண்டு இருக்கின்றது. இது ஆக்கிரமிப்பினுடைய அபாயமான ஓர் எச்சரிக்கையாகவும் இருக்கின்றது. இந்த நிலையில் சிரியாவில் உருவாக்கப்பட்டிருக்கும் புதிய ஆட்சி தற்காலிக ஆட்சியாக இருந்தாலும் இது குறித்து ஈரான் கடுமையான எச்சரிக்கையை விடுத்திருக்கின்றது. முன்னர் இருந்த ஆசாத் தலைமையிலான ஆட்சியே சரியான ஆட்சி என்றும், இப்பொழுது அங்கு வந்திருப்பது பயங்கரவாத ஆட்சி என்றும், இது போன்ற பயங்கரவாத ஆட்சிகளை ஏற்க முடியாதென்றும், சிரியாவினுடைய ஆழ்புலத்தில் வெளிநாட்டவர்களுடைய ஆதிக்கம் இருக்கக்கூடாது என்றும் ஈரான் கூறியிருக்கின்றது. சிரியாவினுடைய தலைவிதியை சிரிய மக்களை தீர்மானிக்க வேண்டும் என்றும் ஈரான் கடுமையான தன்னுடைய குரலை வெளியிட்டிருக்கின்றது. ஆனால் இதுவரை சிரியாவை தீர்மானித்தது ஈரான் தான். ஈரான் ஒன்றும் சிரியா அல்ல என்பதை ஈரான் இப்பொழுது மறந்து போயிருக்கின்றது என்கின்ற விமர்சனங்களும் இந்த செய்தியின் பின்னால் எழத்தான் செய்கின்றன. ஏமன் நாட்டில் இருக்கின்ற ஹவுதி ஆயுததாரிகள் பயங்கரவாதிகள் என்றும் சட்டத்தை மீறிவிட்டார்கள் என்றும் இஸ்ரேலிய பிரதமர் ஆக்ரோஷமான குரலை பதிவு செய்திருக்கின்றார். தங்களுடைய நாட்டுக்குள் அத்துமீறிய தாக்குதலை நடத்தினார்கள் என்று கூறியிருக்கின்றார். கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்னதாக ஹவுதி ஆயுததாரிகள் ஏவிய ஏவுகணை ஒன்று இஸ்ரேலில் விழுந்து வெடித்ததில் பதினாறு பேர் படுகாயமடைந்திருக்கின்றார்கள். பதினாறு பேர் படுகாயமடைந்தது பிரச்சனை அல்ல, பாரிய பிரச்சனை இஸ்ரேலினுடைய அயன் டோம் என்று கூறப்படுகின்ற ஏவுகணை எதிர்ப்பு பீரங்கியே உலகத்தில் சிறந்தது என்று இஸ்ரேல் மார்தட்டி வந்தது. அதை விற்பதற்கு முடியாது என்று வேடங்களும் போட்டு வந்தது. ஆனால் இப்பொழுது நடந்திருக்கின்றது அந்த அயன் டோம் என்கின்ற ஏவுகணை எதிர்ப்பு பீரங்கியானது ஹவுதி ஆயுததாரிகளுடைய ஏவுகணையை சுட்டு வீழ்த்துகின்ற வல்லமையை இழந்திருக்கின்றது என்பதும், இதை இனி விலைக்கு வாங்குவது சரியா என்று மற்ற நாடுகள் சிந்திக்க வேண்டிய சூழ்நிலையும், தொழில்நுட்பத்தில் ஒரு புதிய மாற்றத்தை செய்தால் அதனால் எதுவும் செய்ய முடியாமல் இருப்பதும், மேலும் ஓர் ஆளில்லா விமானம் ஒரு வீட்டினுடைய கூரையில் சில மீட்டர்கள் மேலாக பறக்குமாக இருந்தால் இஸ்ரேலினுடைய பீரங்கிகளினால் சுட்டு வீழ்த்த முடியாமல் இருப்பதும், அதற்கான நிகழ்ச்சி திட்டமும் சிப்பும் உருவாக்கப்படாத காரணத்தினால் அவை நிலை தடுமாறி நிற்பதும் இந்த தாக்குதலின் முக்கியமான விடயமாக இருக்கின்றது.
அதேவேளை இப்பொழுது ஆட்சியில் இருக்கின்ற எச் டி எஸ் அமைப்பினர் ஆசாட் ரெஜிமினுடைய ஆயுதங்கள் எல்லாம் தங்களுடைய கட்டுப்பாட்டில் வந்திருப்பதாக அறிவித்திருக்கின்றார்கள். சிரியாவிற்குள் இனி எந்த ஓர் ஆயுத குழுவும் ஆயுதங்களை உள்ளே கொண்டு வர முடியாது என்று கூறியிருக்கின்றார்கள். இந்த உத்தரவானது Y P G என்று கூறப்படுகின்ற சிரியாவினுடைய வடபுலத்தை தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருக்கின்ற அமெரிக்காவினுடைய ஆதரவு பெற்ற குர்டிஸ்தானிய அமைப்பிற்கும் பொருந்தும் என்று கூறியிருக்கின்றார்கள். குர்டிஸ்தானிய அமைப்பு செல்லுபடி அற்ற ஒன்று என்றும் சிரியாவிற்கும் அவர்களுக்கும் இடையே இனி நடக்கப் போகின்ற நவீன ஆட்சிக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது என்று அவர்கள் அறிவித்திருக்கின்றார்கள். இந்த சன்னத ஏற்றை அவர்கள் ஏறியதற்கு காரணம் துருக்கியினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஹாக்கன் பைடனுடன் பேசிய பொழுது கூறியிருக்கின்றார், துருக்கி சிரியாவை மறுசீரமைப்பு செய்வதற்கும் புதிய கட்டமைப்புகளை உருவாக்குவதற்கும் பணத்தை வழங்குவதாக கூறியிருக்கின்ற நிலையில் துருக்கிக்கு விசுவாசமான குரலை பதிவு செய்திருக்கின்றார்கள். ஆனால் அமெரிக்காவை பொறுத்த வரையில் துருக்கியோ வேறெந்த நாடோ சிரியாவில் இருக்கின்ற ஆட்சிக்கு மேலே ஆதிக்கம் செலுத்தவோ அவர்களுடைய கருத்தின்படி நடக்கவோ முடியாது என்பதை அண்டனி பிளிங்கன் தலைமையிலான குழுவினர் ஏற்கனவே பேசி முடித்திருக்கின்றார்கள். சில நிபந்தனைகளை போட்டிருக்கின்றார்கள். பெண்களினுடைய உரிமை, துருக்கிய அதிபர் பெண்ணுரிமையை வழங்காமல் இருக்கின்றார் என்கின்ற விமர்சனம் உண்டு. அதே கருத்தை சிரியாவில் அமுல்படுத்தக்கூடாது. அதை தவிர சிரியாவில் இருக்கும் சிறுபான்மை மக்களில் கை வைத்தல் கூடாது, லெபனான் நாட்டுடன் பகை பாராட்டக்கூடாது என்ற நிபந்தனைகளை எல்லாம் எச் டி எஸ் அமைப்பு ஏற்றுக்கொண்டு அதனுடைய தலைவர் மீது விதிக்கப்பட்டிருந்த பத்து லட்சம் அமெரிக்கன் டாலருக்கான பணம் ஆனது நீக்கப்பட்டு இருப்பது குறிப்பிடத்தக்கது. எனவே துருக்கிய வெளியுறவுத்துறை அமைச்சரை கண்டவுடன் சகட்டு மேனிக்கு பேசிவிட முடியாது என்பதை புதிய ஆட்சியாளர்கள் கற்றுக்கொள்ள வேண்டி இருப்பதும் இங்கு கவனிக்கத்தக்கது. துருக்கியினுடைய அதிபர் தையிப் எர்டோகன் கடந்த வெள்ளிக்கிழமை சிரியாவை மீள்கட்டமைப்பு செய்ய தாம் உதவி செய்வோம் என்று கூறியிருந்த நிலையில் இந்த கருத்து வெளியாகி இருக்கின்றது. சிரியாவை பொறுத்த வரையில் ஆட்சியை கைப்பற்றி விட்டார்கள். இனி ஆட்சி செய்வது எப்படி என்பதற்கான நிகழ்ச்சி திட்டத்தை இப்பொழுதுதான் பாலர் வகுப்பிலிருந்து அவர்கள் கற்றுக்கொள்ள ஆரம்பிக்கின்றார்கள் என்பது அவர்கள் கூறுகின்ற கருத்துக்களும் நடைமுறை சாத்தியமற்ற விடயங்களும் திட்ட தெளிவாக எடுத்துக்காட்டுவதாக இருக்கின்றது. சிரியாவில் ஜனநாயகம் என்பது இன்னமும் மலரவில்லை என்பதுதான் முக்கிய விடயமாகும். இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.